நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், Vijay கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவார், யாரு கைது செய்யப்பட மாட்டார் நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு முதல்வர் Stalin பதிலளித்துள்ளார்.
அல்ல. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு இன்று காலையில் 9:30 மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டு பதிவு செஞ்சிருந்தேன். ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல, வீட்டில் இருக்கவே என்னால் முடியல. அதனால தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு 1 மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆகவே மீண்டும் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவிலே குணமடைய வேண்டும் என்றும் என்னுடைய ஆசையையும் வெளிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரிச்சு முழுமையா சொல்லும்.
சார், Vijay மீது சார் Vijay கைது
இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பல. திரும்பி திருப்பி தான் சொல்ல போறேன். ஆனா ஆணையம் அதுக்காக தான் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிறப்ப நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், Vijay கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவார், யாரு கைது செய்யப்பட மாட்டார் நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை. விரைவில் வருவதற்கான முயற்சி நிச்சயமாக ஈடுபடும்.
சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.